புத்தம்புது காலை நிகழ்ச்சியினை நேர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் இந்தியாவில் இடம்பெறுகின்ற மாணவர் போராட்டம் குறித்த தகவல்களை பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இந்த நேரத்தில் எங்களோடு பிரபல ஊடகவியலாளர் ஏகலைவன் கலந்து கொள்கின்றார். வணக்கம் ஏகலைவன்.
வணக்கம். வணக்கம் ராம்.
ஆமாம், தற்போது
C M R radio மூலமாக மக்களை தொடர்பு கொள்வதற்கு நன்றி, வணக்கம். சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் இப்பொழுதுதான் மாணவர் போராட்டத்தில் கலந்து கொண்டு விட்டு திரும்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சூழ்நிலையில் இன்று நடைபெற்ற போராட்டம் பற்றி குறிப்பிடுங்கள். தற்போது அமெரிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற நிலை எவ்வாறு இருக்கின்றது, இது பற்றி சொல்லுங்கள்.
மாணவர்கள் மத்தியில் அமெரிக்கா கொண்டு வந்த அந்த தீர்மானம் எந்தவித ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை இன்று நேற்றும் இன்றும் தொடர்ந்த போராட்டங்களே சாட்சியாக இருக்கிறது. நேற்று மதியம் இங்கே இந்திய நேரப்படி நேற்று மதியம் இங்கே இந்த போரா ஐநாவுடைய அந்த தீர்மானம் நிறைவேறியது வெற்றி செய்தி என்று இங்கே செய்தி அதற்கான ஊடகங்கள் பரப்பிய போது மாணவர்கள் அதை எந்த விதத்திலும் ஒரு பெரிய சாதனையாக எடுத்துக்கொள்ளவில்லை. எங்களுடைய நோக்கம் அங்கே பொது வாக்கெடுப்பு, இராணுவத்தை திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற முக்கிய அம்சங்களான அந்த கோரிக்கையை இந்திய அரசு அங்கே நிறைவேற்ற வேண்டும் ஐநா மன்றத்தில். அல்லது இப்போது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்திய அரசு நெருக்கம் கொடுத்து இலங்கையை நாங்கள் கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடரும் என்ற அந்த முழக்கத்தோடு தான் நேற்று மிகப்பெரிய பேரணியை நடத்தினார்கள். அவ்வாறு நடத்தும் போது மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்களுடைய வீட்டின் முன்பாக அந்த இடம் வந்தபோது சிதம்பரம் அவர்களுடைய வீடு இங்கே இருக்கிறது என்று தெரிந்த பிறகு தன்னெழுச்சியாக மாணவர்கள் அங்கே முற்றுகையிட்டு அமர்ந்து விட்டார்கள். அவர்களை மிக பெரும் பாடுபட்டு தான் போலீஸ் அப்புறப்படுத்த வேண்டியதாக இருந்தது. இங்கே வழக்கு இங்கே சொல்லக்கூடிய அந்த வாசகம், அதாவது லட்டிச்சார்ஜ் செய்து போலீஸ் தடியடி பிரயோகம் செய்துதான் மாணவர்களை கலைத்தது. அது சில மாணவர்களுக்கு காயமும் ஏற்பட்டது, மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். தவிர நேற்று மாலை கிட்டத்தட்ட தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் ரயில் மறி ரயிலை மறித்து குறிப்பாக கல்லூரி பெண்கள் வந்து ரயில் தண்டவாளத்தில் படுத்துக்கொண்டு ஒரு ஆக்ரோஷமான போராட்டத்தை நடத்தினார்கள். இன்றும் அந்த போராட்டம் ஆங்காங்கே தொடர்ந்தபடி இருக்கிறது. காலையிலும் மாணவர்களுடைய அந்த கூட்டமைப்பு, தமிழீழத்துக்கு தமிழீழத்துக்கான மாணவர்களுடைய அந்த கூட்டமைப்பு வந்து இந்த போராட்டத்தை அடுத்த கட்டமாக எப்படி முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற அந்த ஆலோசனையோடு வலுவாக இன்றும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை இப்படியான போராட்டம் அடுக்கடுக்காக தொடரும். இனி மத்திய அமைச்சர்களுக்கான, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான எங்களுடைய போராட்டம் முற்றுகை போராட்டமாக இருக்கும். இதில் எந்தவித சமரசமும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். மதியத்துக்கு பிறகு
ஏகலைவன் அவர்களே, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது அமெரிக்க தீர்மானத்துக்கு ஆதரவு அளித்ததன் பின்னர் இலங்கை அரசாங்கம் கூறியிருக்கின்றது, இந்தியா வினுடைய உதவி இனி இலங்கைக்கு தேவையில்லை என்ற ரீதியிலும், தொடர்ந்து சீனாவினுடைய ஆதரவு தங்களுக்கு முக்கியமாக கிடைக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க எதிர்ப்பு நாடுகளினுடைய ஆதரவு தங்களுக்கு கிடைக்கும் என்று தெரிவித்திருக்கின்றது. இதன் மூலமாக இந்தியா எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
அதாவது கடந்த ஒரு கால் நூற்றாண்டாக இப்படியான கோரிக்கையை தான் நாமும் உணர்வாளர்களும் இன்னும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். என்னவென்றால், எந்த காலகட்டத்திலையும் இலங்கையை இந்தியாவுடைய நட்பு நாடாக கருதாதீர்கள், அப்படி ஒரு வெளி வெளியுறவு கொள்கையை வகுக்காதீர்கள். என்னதான் அரவணைத்து என்னதான் உதவிகளை செய்தாலும் இலங்கை சீனாவோடும் பாகிஸ்தானோடும் நமக்கு எதிரான நாடுகளோடும் தான் கை கோர்த்து கொண்டிருக்கும். அங்கே தமிழீழம் என்பதுதான் தீர்வு. அந்த தமிழீழம் தான் இந்தியாவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். எப்படி வளர்ந்த ஒரு வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் இருக்கின்றதோ அதுபோன்று மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய இந்தியாவுக்கு தனி தமிழ் ஈழம் என்பது மிக ஒரு பாதுகாப்பான நாடாக இருக்கும் என்று கடந்த ஒரு இருபது இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இங்கே முன்வைக்கப்பட்டு வரும் கருத்து.
ம்ஹும்.
இப்பொழுது நேற்று அந்த தீர்மானத்துக்கு பிறகு மகிந்த ராஜபக்சே சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் இப்போது இந்திய தலைவர்களுக்கு உணர்த்தி இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ம்ஹும்.
இப்பொழுதும் கூட இந்தியாவை இவ்வளவு இன்னல்களுக்கு பிறகு, இவ்வளவு இழப்புகளுக்கு பிறகும், இவ்வளவு துரோகத்துக்கு பிறகும் இந்தியாவை தமிழீழ மக்களோ அல்லது தமிழகத்தில் உள்ள மக்களோ பகைத்துக் கொள்ளவில்லை. இன்னும் வாய்ப்பு இருக்கிறது எங்களுக்கு அங்கே தமிழ் தனித்தமிழீழம் அமைத்துக் கொடுப்பதற்காக எங்களுடைய உறவுகளுக்கு ஒரு தேசத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் இங்கே வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்ஹும்.
நேற்று இங்கே இருக்கக்கூடிய அந்த செய்தி, இந்தியாவுக்கான அந்த எண்ணெய் கிடங்கு திருகோணமலையில் இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளப் போவதாக இலங்கை அறிவித்ததாக செய்தி இங்கே பரவி இருக்கிறது. ஆக இது எல்லாம் நீங்கள் சொன்ன அந்த கருத்து இப்போது நடந்திருப்பது எல்லாம் எந்த விதத்திலும் இலங்கை இந்தியாவுக்கு நட்பு நாடாக இருக்காது. இந்தியா தான் இலங்கை எங்களுக்கு நட்பு நாடு என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது ஒழிய இலங்கை வாயளவில் மட்டுமே அப்படியாக தொடர்ந்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. நிஜத்தில் அப்படி அல்ல என்பது இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. விரைவில் இது அம்பலமாகும். அதன் பிறகு தமிழகம் உள்பட தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவுடைய அரசியல் நிலைப்பாடு மாறும், மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டங்கள் உட்பட எழுச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம்ஹும். தொடர்ந்து மாணவர் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் பலரும் குறிப்பிட்டார்கள், தமிழக அரசியல்வாதிகள் சிலர் இதனை ஒரு அரசியலாக பயன்படுத்துவதாக ஈழத்தமிழர் பிரச்சனையை. இந்த சூழ்நிலையில் இப்பொழுது மாணவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இதிலும் தமிழக அரசியல் செல்வாக்கு இருக்கின்றதா? இதை ஒரு அரசியலாக பார்த்து தமிழக கட்சிகள் அரசியல் நடத்துகின்றனவா?
கடந்த பதினோரு நாட்களாக இந்த போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் போராட்டம் நடக்கும் இடங்களில் எல்லாம் ஒரு சக ஊடகவியலாளராக பத்திரிகையாளராக நான் வலம் வந்து கொண்டிருக்கிறேன். நேரில் பார்த்திருக்கின்றேன், நான் மாணவர்களுடன் பேசியிருக்கின்றேன். இந்த நிமிடம் வரை எந்த இடத்திலும் ஒரு அரசியல் கலப்பு அல்லாத ஒரு போராட்டமாகத்தான் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு எழுச்சி எழுச்சி மிக்க இந்த போராட்டம் நீங்கள் புகைப்படத்தின் வாயிலாகவும் வீடியோ காட்சிகள் மூலமாகவும் பார்த்திருப்பீர்கள். கடந்த ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு முன்பு இருந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட எழுச்சி என்பது இப்போது ஏற்பட்டிருப்பதாக ஒரு ஐம்பது அறுபது எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் கணிக்கிறார்கள். நேரடியாக பார்க்காமல் போனாலும் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் எந்த தாக்கத்தோடு எந்த எழுச்சியோடு இருந்தது, அப்படியான போராட்டம் இப்போது தமிழ்நாட்டு மக்களிடத்தில் இருக்கிறது. மத்திய அரசு நிறுவனங்களை முடக்குகிறார்கள், மத்திய போக்குவரத்தான ரயில் பயணத்தை வந்து முடக்குகிறார்கள். இந்த போராட்டம் என்பது அரசியல் கட்சி உள்நுழைந்தால் நிச்சயம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்காது.
ம்
காரணம், ஒவ்வொரு அரசியல் கட்சியும் என் அரசியல் கட்சி சார்பான மாணவர்களை வந்து பிரித்து கொண்டு போயிருப்பார்கள்.
ம்
இங்கு ஒருவரும் அங்கு ஒருவருமாக திரும்பிக் கொண்டு போராட்டத்தை நடத்தியிருப்பார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பத்து ஒன்பதாம் ஆண்டு மே முள்ளிவாய்க்கால் முடிவுக்கு முன்பாக தமிழகத்தில் அப்படியான ஒரு சூழ்நிலை கட்சி சார்ந்த மாணவர்களுடைய போராட்டமாக இருந்ததை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம்.
ம் ஆமாம், அண்மையில்
அப்பொழுது இப்படியான ஒன்றுபட்ட ஒரு நெருக்கடி வந்து மத்திய அரசுக்கோ இல்லை இருக்கக்கூடிய அரசுகளுக்கோ கொடுக்க இப்ப நடந்துகிட்டு இருக்குதுன்றப்ப இது வந்து அரசியல் களப்பற்ற மாணவர்கள் போராட்டமாக இந்த நிமிடம் வரை இருக்கிறது.
ம் பல மத்திய கிழக்கு நாடுகளில் இவ்வாறான பொருளாதாரம் குறித்த மக்கள் போராட்டங்கள் நடைபெற்றிருந்தன. இந்த போராட்டம் என்பது எந்தளவு தூரத்திற்கு கடந்து செல்லும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? இது ஓய்வு பெறக்கூடிய ஒரு அளவில் காணப்படுகின்றதா அல்லது தொடர்ந்து ஒரு முடிவை காணும் வரை இது நகர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
சரியான ஒரு கேள்வியை நீங்க முன் வச்சிருக்கீங்க. இந்த பொதுவாக இந்த மாதிரி தன்னிச்சையாக இயங்கும் எந்த ஒரு போராட்டமும் சரியான ஒரு ஒரு வழிகாட்டுதல் அன்றி இல்லாமல் போகும் பட்சத்தில் நீர்த்து போவதற்கோ அல்லது திசை மாறுவதற்கோ வாய்ப்பு இருக்கும் என்ற என்பது வரலாற்று பாடமாக நாம் அறிந்திருக்கிறோம். இந்த எழுச்சிமிக்க போராட்டம் என்பது இப்பொழுது அரசியல் படுத்தப்படாமல் மாணவர்கள் போராட்டமாகவே நீடிக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் ஒரு கூட்டமைப்பாக இதை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நா தமிழகம் முழுக்க ஒரு மாணவர் மாவட்ட அளவில் ஒரு ஒருங்கிணைப்பு, மாநில அளவில் ஒரு ஒருங்கிணைப்பு என்பதை இப்பொழுது தொடர்ந்து இரண்டு நாட்களாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இனி இந்த விஷயத்தை, இந்த போராட்டத்தை இந்த போராட்டத்தை மட்டுமல்ல, தமிழ் இனத்துக்கு நலனாக முல்லை பெரியாறு, காவிரி, பாலாறு இது உள்ளிட்ட பல பொது பிரச்சனைகளும் கூட இந்த மாணவர் போராட்டம் தன்னெழுச்சி தன்னெழுச்சியான போராட்டத்தின் மூலமாகத்தான் முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழீழ மக்களுக்கு ஆதரவான அந்த தமிழீழ மாணவர் கூட்டமைப்பு என்ற அந்த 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 முகம் அப்படியே வந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும். அடுத்த ஆண்டு இதே காலகட்டத்தில் ஐநாவில் மீண்டும் ஒரு சர்ச்சையை உருவாக்குவதற்கு இப்போதே நாம் வந்து பாதையை வகுத்துக் கொள்ள வேண்டும் என்ற அளவுக்கு மாணவர்கள் இங்கே பேச தொடங்கியிருக்கிறார்கள். வழிகாட்டுதல் தொடங்கி இருக்கிறது. மாணவர்களுக்கு ஒரு தெளிவு இருப்பதாக படுகிறது.
ம்
இருந்தாலும் நீங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த அச்சம் எங்களுக்கும் இங்கே இருக்கிறது. அது திசை மாறுவதற்கோ கட்சி ரீதியாக பிரிந்து போவதற்கோ அல்லது நீர்த்து போக வாய்ப்பு இருக்குமா, நீர்த்து போக என்றால் இனி ஒன்றும் இல்லாமல் கலந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கிறது, இருந்தது.
ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக அந்த மாணவர்களுடைய செய்கையை பார்க்கும்போது ஒரு வலுவான ஒருங்கிணைப்பு இருக்கிறது. அடுத்து எந்த விதத்தை எந்த விதத்தில் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்ற தெளிவும் இருக்கிறது என்பதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் என்னுடைய கருத்து தொடர்ந்து நடக்கும் என்பதாகத்தான் இருக்கிறது.
ம்ஹும்.
மாணவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள், இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆகவே நன்றி ஏகலைவன், இந்த நேரத்தில் உங்களுடைய சிரமத்தை பாராது நாம் கேட்டவுடன் உங்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் விவரங்களை தந்தமைக்கு நாங்கள் மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திக்க இருக்கின்றோம். உங்களுக்கு C M R Tamil F M சார்பாக எமது நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. சிஎம்ஆர் மூலமாக தன்னுடைய தமிழ் உறவுகளுடன் கதைப்பதற்கு ஒரு வாய்ப்பளித்தமைக்காக உங்களுக்கும் சிஎம்ஆருக்கும் நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
C M R Tamil F M one oh one point three.